ஓம் சக்தி மகமாரி கருமாரி உரியோடு வெக்காளி குச்சைடி மாக்காளி உள்ளூரு கமா தேடாரி சீயண்டி மாயமார் மாரி கடுக்கா மகளிரி மீனாட்சி காஞ்சி குருமாமாட்சி காசினி தாரா திருப்பகலம் மடிதா சிரிப்பியாம சிந்தி தரமா மட்டி துவாரம் கட்டாமிடா நாகாம யோகாம மடிதாம ஜடராம காராப்ப நீநாம கருணாம சூடாம திருநாரி நலக்காரி திருவடி சுமடிந்ததி நீ பூடி நீ மடிசரி எம்மாரி கும்மாரி கண்ணாரி குருமாரி கண்ணாரி கூவாணி கேளாடி கியாடி மாய சத்தியம்மா மாரியாண்டி பரவேசம்மா திருவோட வேகமேனே காய் சீரே வழிபட்டுனே கொழுக்கோட்டை குமணேஸ்வரி கண்டு கடும் காடேஸ்வரி கண்டு கடும் மல்லீஸ்வரி மாடசு மாரி அடியாடு கல்யாணி மாடத்தை தாடி என்னாரி சென்னாய சந்தோஷ மாட மைனா பகற்பனமே மணிப்போட்டேஷன் மனம் சென்னாரி நிலக்காளி கண்ணாட்டவா கஞ்சேர கரணா ஊடுத்தே வாயி பையாத்த பரி நை கூடு சமாஞ்சி மடப்பேண்ட திருவாணி முடிப்பாட்ட திருப்பாட்டு முடிப்பாத்த நீண்டாரா மடுப்பாத்த சீண்டா திருப்பத்து அறிந்தா காடா சீண்டாங்க காடசன் எண்ணு காடி நந்தா காடி பாடி கேக்குந்தா குக்கோனாமா நீ காடி கொடியம்மா கொக்கோடியம்மா ஸ்ரீ சக்தி சிவசக்தி சிவசக்தி நாசக்தி சாந்தாடி நாக்காளி கடி நீ சாந்தாடி திருவாணி காவு மடிதா சரி சின்னருக்கு வீரந்ததாடி. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாடு ஓம் சக்தி வாசக்தி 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 நீரான வாசக்தி இல்லடி காத்திந்த கன்னியாமலையே அண்ணாமலையாரே உண்ணாமலையம்மா ஏத்திய கூத்து கேட்டாண்டியம்மா ஓயரு கூடும் கோடியம்மா கட்டிய கூத்து கண்ணாடியம்மா ஐயர் வாழும் வெட்டை கையம்மா காளீஸ்வரி கேஸ்வரி இந்த சென்னாலதான் இந்த பொம்மாட காளி ஆடி சரி கேசரி நான் போடையான் இந்த பொம்மாட காளி ஆ சாரி சடிக்கே பரவர காட்டி காசிரதோடு என்னவாளே மடுக்கொட்டியாடு மொட்டா திருக்கென்னா அத்தநாடீஸ்வரி திருப்பத்து தீயாடு உருவானி தீயாடு ஓடி வாமா. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தந்த ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாடும் ஓம் சக்தி வாசக்தி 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 தீரான வாசக்தி கம்பத்திட்டு காளியம்மாவே தீயாடி கண்ண மாலையம்மாவே நாத்திரு கொச்சை நாச்சியம்மாவே காத்தந்த கோவெத்தி காளியே சேத்திக்கார் உள்ள பேச்சியம்மாவே கட்டி போய துர்க்கையம்மாவே தின்னாடி நானி காணியடியே சந்தன போடையம்மா நீ அறையுடோல் அங்காரம்மா நீ தங்கையம்மா தாரி தொழுதியம்மா தீயாடி கண்ட பொண்டாட்டம்மா தெச்சியம்மா நீ தொழுகிறம்மா செல்லின்னம்மா இந்த பொன்னி மானிந்த பெண்ணியம்மா தாரி சென்னியம்மா கொட்டாடலம்மா தீரத்மா சின்னாரி கம்மால கோடி அம்மா குருகொடியம்மா குருகோடியம்மா கடுமானி காளி தாண்டரியம்மா திருப்பத்தனாரி பட்டியம்மாவே திருவத்தனாரி மருத்த காளி சேரக்கராஜே காளியம்மாவே சின்னடக்கரே மாதரி நான் மாத்தாடி தாரா பரவாயில்லையம்மா திருவாடிக்காரு வைத்தடியம்மா அண்ணல் தின்னடி கெந்தோடு கண்ணடி என் பாட்டு கேட்ட வாடியன் தாய் மன்னடி கிந்தும் மடி மண்மாடு உடுப்பட்ட கேரம் உடுமாடி போகும் எழிந்த ஏறி என்னோடி வாடி உந்த தேரி உரை காளி தடை தூடி உலகத்து நேரே காட்சிக்கும் மேரி உலராடு காளி கண்டிடு கண்டு நெண்டிடு கண்ட அண்டிடை கண்ட மடிகடி காளி கண்டிடு கண்டு நெண்டிடு கண்டிடு மண்டிடு கண்டு மடிக்கடி காடு வரவேணும் வரவேணும் வேணும் இதை மாத்தாரே காளி தாயே வரவேணும் அடிக்கின்றவ நடிக்கின்ற போல வாடி தடா சக்தி பாடிய பாடிய ஓடி ஓடி தேடிருந்தாள் படியேந்தி திருமுறைய மாறி வாடியம்மா நீ வாடிய வாடி குங்கோடியம்மா நீ வாடிய வாடி குங்காத்தம்மா வேறிந்த வீட வீட சந்தி வேறிந்த லோடு லடாடிட சொன்னாடி பாடிக்கிட்டே பாடிக்கிட்டு ஓடிடு தெரிந்தாடே மனிதேந்து திருமாலி முன்னாடி தேரத்த அன்னி மணியின மரியாணி தேவாடியம்மா கண்ணோட்டி மானிந்த கண்ணாடு கொடி தின்னுட தாட்டை போட்டை மாவே திருசாறு மண்ணி மஷாசுட மந்தி கொண்டிரு காலை போவடை மாவே இனிமேல கல்லாட்டு உடுக்கட்ட பார்த்தாலும் திருபாத்து ஏன அரியடி மாவே அஞ்ஞானியதே தீபாவளி வெடிக்காரி அப்பாவும் மற்றும் அண்டிரை கொண்டாடி வாடியம்மா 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 அம்மோ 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 அப்போ அம்மோ அப்போ அப்பா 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 அப்பா.